ஏங்க சவுல் காது கேட்காதபடி போனார்னா, முன்னாடி வந்து அவர் சவுலாக தான் இருந்தார். இப்போ ஆவியானவருடைய அபிஷேகம் பெற்றுட்டார். இப்போ ஆவியானவர் அவருக்குள்ளே வந்துட்டனால அவருக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் வந்துருச்சு. அதனால் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் அவர் காது கொடுத்து கேட்கவே இல்லை. அவங்க அசட்டை பண்ணது பேசுனதெல்லாம் அவர் காதே கேட்காதபடி போயிட்டார். இன்றைக்கி நீங்களும் நானும் அபிஷேகம் பெற்று கர்த்தருக்குள்ள இருக்கும் பொழுது நம்மளை மனம் மடிவாக்குற மாதிரி வேதனைப்படுத்துகிற மாதிரி பேசுகிற வார்த்தை கேட்டு எத்தனை நாள் நம்ம தொடர்ந்து போயிருக்கிறோம், வேதனைப்பட்டிருக்கோம். இப்போ சவுல் மூலமே கர்த்தர் சொல்கிற காரியம், உன்னை நான் அபிஷேகம் பண்ணிட்டேன், உன்னை ஊழியத்தில் அழைச்சது நான், உன்னை ஊழியத்தில் பண்படுத்துறது நான். மற்ற பேலியாளின் மக்கள், மற்றவங்க குறை சொல்கிறவங்க, உலகத்து மக்கள் பேசுகிறதெல்லாம் கவலைப்படாத, உன்னை நான் எடுத்து பயன்படுத்துவேன். சவுலை போல் காது கேட்காதபடி அமைதியாக போயிரு, உன் மேலே அபிஷேகம் இருக்குது. எனக்கு அடிக்கடி என்னோடய ஆவிக்குரிய தகப்பன் சொல்வார், உன் மேலே ஒரு அபிஷேகம் இருக்குது, வார்த்தையில் கவனமாக இரு, அபிஷேகத்தை காத்துக்கொள், வீணான வார்த்தைகளை பேசி நீ உன் அபிஷேகத்தை இழந்துடாதுன்னு. இன்றைய நாளிலும் அதே வார்த்தையை தான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் மேலே கர்த்தருடைய கரம் அபிஷேகம் இருக்குது, நீங்கள் பின்மாற்றம் அடைஞ்சிடாதீங்க.